Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே சோகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் அபிராமி சொன்ன மாதிரி தீபாவுடைய அந்த ஒரு பாட்டு கச்சேரிக்கு ஃபுல்லாக போஸ்டர்லாம் அடிச்சிட்றாங்க. ஸோ இது ஒட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது தீபாவுடைய அப்பா தர்மலிங்கம் சொல்கிறாரு, என் பொண்ணுக்காக நான் தெரு தெருவாக இறங்கி போஸ்டர் ஒட்ட தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அருண் ஆனந்த்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லா இடத்துலையும் போஸ்டர் விட்டுறாங்க. அண்ட் ஆஃபீஸ், வீடு, கம்பெனின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்குமே போயிட்டு இந்த ஒரு நோட்டீஸுமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ எப்படியாச்சும் தீபாவை பற்றின எதனாச்சும் ஒரு தகவல் கிடச்சிராதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் தான் அவங்க இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவை பற்றி எங்கே என்ன தகவல் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அண்ட் அவருமே என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக தகவல் கிடச்சதுன்னா நான் சொல்கிறேன் கார்த்திக், நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, இந்த ஐடியா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இதனால் துங்காவால் வேறு ஏதாவது பிரச்சனை வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கண்டிப்பாக பிரச்சனையெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வச்சாரு. அண்ட் இந்த ஒரு இன்விடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ரெடி பண்ண அந்த ஒரு இன்விடேஷன் வந்து சக்தியோட கைக்கு கிடைக்குது. சக்தி இதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இதை பற்றி தீபா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் தீபா கிட்ட இருந்து இதனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அபிராமி முழுக்க முழுக்க நம்புகிறாங்க, தீபா கண்டிப்பாக வந்துட்டு பாட்டு பாடுறதுக்கு வந்துடுவாங்க, அந்த ஒரு நாடக சபாவுக்கு அவங்க வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குதுன்னா, சக்தி எவ்வளோ பேசியுமே தீபா வந்துட்டு எதுவுமே செய்யாததுனால ஒரு முடிவு பண்ணுறாங்க. அங்கே இருக்க சிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டீஸை பார்த்தீங்களா சிஸ்டர், நீங்கள் எங்களுக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க, இவங்கள அந்த பாட்டு கச்சேரி நடக்க போகிற அந்த ஒரு சபாவுக்கு நம்ம இவங்கள யாருக்குமே தெரியாமல் பத்திரமா கூட்டிக்கிட்டு போனோம், இவங்களை கூட்டிக்கிட்டு போனோன்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், இவங்கள வேற ஒரு குரூப் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஒரு சிஸ்டர்ஸுமே கண்டிப்பாக நாங்கள் இவங்களை கூட்டிகிட்டு போக தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு ஒரு மாறு வேஷம்லாம் போட்டு அண்ட் அந்த சிஸ்டர்ஸ் போட்டிருக்க மாதிரியான ட்ரெஸ்லாம் போட்டு தீபாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடியும் பண்ணுறாங்க. அண்ட் அந்த ஒரு டேட்டும் நெருங்கிடுச்சு. துங்காவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் கீதாவை தேடி அலையிறாரு. இப்போ பயங்கர வெறியோடு தேடிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி வேறு துங்காவை பயங்கரமாக அடிச்சிட்டார் இல்லையா, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெறியோடு தேடிக்கிட்டு இருக்காரு. ஸோ தீபா கிடச்சாலுமே துங்கா கண்ணில் சத்தியமாக வந்துட்டு தீபாவுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கச்சேரிக்கான வேலை எல்லாமே போயிட்டுருக்கு. குடும்பம் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரவே கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாருமே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து ஸ்டேஜில் வந்து நின்றுட்டாரு. அண்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு வழி இல்லாமல் கார்த்திக் தீபாவுக்காக தீபாவை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாட போகிறாரு. அண்ட் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் எல்லா வெப்சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிரா டெலிகாஸ்ட் ஆக போகுது. இதை பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா தீபா வந்துட்டு எல்லா நினைவுகளும் திரும்பி தீபா சீக்கிரமாக கார்த்தியை தேடி ஓடி வர போகிறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.